அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பேச இருக்க விஷயம் என்னென்னா, அடுத்த 3 நாட்கள்ல தளம் அமைப்புல 4 விதமான செயலமர்வுகள் இடம்பெற இருக்குது. முதலாவது விஷயம் பார்த்தோம்னா, நாளைய தினம் அதாவது சனிக்கிழமை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொடர்பான ஒரு செயலமர்வு நேரடியாக தளம் அலுவலகத்தில் இடம்பெற இருக்குது. இது ஒரு இலவச அமர்வு. இதுல யாரென்றாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலும், இப்ப ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள், ஸ்கூல் முடிச்சாக்கள், பெரியாக்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலும். இதை பொறுத்தவரை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன, அது எப்படி செயற்படுது, അതിൻ്റെ டூல்ஸ், அதாவது அந்த கருவிகள் எவ்வாறு செயற்படுது, அதை எப்படி நீங்கள் எல்லாம் அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தலாம், ஏஐ சம்பந்தப்பட்ட சகல விஷயங்களும் இதுல உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இது ஒரு இலவச அமர்வா இருக்க போகுது. இதுல நீங்க பங்கு கொள்ள விரும்பினா உங்களோட முழு பேரையும் கண்டெக்ட் நம்பரையும் தளம் நம்பருக்கு WhatsApp க்கு அனுப்பி நீங்க புக் பண்ணிட்டு நாளைக்கு வந்து பங்கு கொள்ளையிலும் 9 மணில இருந்து 1 மணி வரைக்கும் நடக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, இலங்கை சமுத்திரவியல் பல்கலைக்கழகம், அதாவது இலங்கையின் ஓஷன் யூனிவர்சிட்டி என்ற அரசாங்கத்தின் பல்கலைக்கழகம் தொடர்பான ஒரு சூம் அமர்வு இரவு 8 மணிக்கு நாளைக்கு இடம்பெற இருக்குது. அந்த அமர்வுல இந்த ஓஷன் யூனிவர்சிட்டி தொடர்பான விளக்கங்களை ஓஷன் யூனிவர்சிட்டியில படிக்கிற ஒரு மாணவர் உங்களுக்கு தர்றதுக்கு தயாரா இருக்க. நீங்க எப்படி அப்ளை பண்ற, அதோட எக்ஸாம் எப்படி நடக்கும், அங்க இருக்கக்கூடிய கோர்சஸ் சம்பந்தப்பட்டு நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். இதுவும் ஒரு இலவச அமர்வு அமையும். அடுத்த மூன்றாவது விஷயம் பார்த்தோம்னா, எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணில இருந்து 12 மணி வரைக்கும் IT field, அதாவது தகவல் தொழில்நுட்ப துறையில இன்றைக்கு எவ்வாறான கற்கை நெறிகள் அவைலபிளா இருக்குது, அதுல நீங்க படிக்கிறதனூடாக எப்படியான வேலைக்கெல்லாம் போகலாம். இன்றைக்கு ஐடி ஃபீல்டுன்னா ஐடி ஃபீல்டுன்றது ஒரு ப்ரோட் கன்செப்ட், அதுல நிறைய விஷயம் இருக்குது. அதுல எந்த ஃபீல்டுக்குள்ள நீங்க ஸ்பெசிஃபிக்கா போகலாம், எப்படியான துறைகள் எல்லாம் இருக்கு, அதுல நீங்க எப்படி எல்லாம் ஏர்ன் பண்ணலாம், இப்படியான விஷயங்கள் தொடர்பான ஒரு இலவச கருத்தமர்வு இருக்குது. தலைமை அலுவலகத்தில் நேரடியாக நடக்கும். அதுல விரும்பினவர்கள் பங்கு கொள்ள முடியும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கும் உங்களோட புக்கிங்கை செய்ய விரும்புகிறார்கள் செய்து கொள்ளுங்க. இதுலையும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து யார் என்றாலும் பங்கு கொள்ளலாம். குறிப்பா ஐடி ஃபீல்டில் படிச்சு கொண்டிருக்கிறார்கள் இன்னும் பங்கு கொள்ள பிரயோசனமா இருக்கும். ஓகே, அடுத்த மூன்றாவது விஷயத்துக்கு, கடைசி விஷயத்துக்கு வந்தோம்னு சொன்னா, எதிர்வரும் திங்கட்கிழமை பின்னர் 3 மணிக்கு நோக்கி என்ற ஒரு கற்கை நெறி தலைமை அலுவலகத்தில் ஆரம்பமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு மாத கற்கை நெறியா இருக்க போது. இந்த கற்கை நெறி 3 அமர்வுகள் ஒரு வாரத்துக்குன்ற ரீதியில் நடைபெறும். இதுல உங்களோட வாழ்வியல் திறன்கள் சார்ந்து நீங்க கற்கக்கூடியதாகவும், அதே டைம்ல தொழில்நுட்ப திறன்கள், அதாவது cyber security, artificial intelligence, graphic designing அப்படியான விஷயங்கள் சார்ந்து நீங்க கற்கக்கூடியதாகவும் இருக்க போகுது. இந்த கற்கை நெறி பொதுவா இப்ப ஏ லெவல் முடிச்சிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு, அதே மாதிரி இந்த பாடசாலை கற்கை நெறிக்கு வெளியில இருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு உகந்த கற்கை நெறியா இருக்க போது. இது ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ், உங்களுக்கு சர்டிபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணப்படும். இந்த சந்தர்ப்பத்தையும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறு தளத்துல நிறைய செயலமர்வுகளும் கற்கை நெறிகளும் நடந்து கொண்டிருக்குது. இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. குறிப்பா நான்